அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது காயிப். காயிப்னா படர்க்கை அப்படிங்கிறது தமிழில், அதுக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன். சரி, இந்த மூணையும் சேர்த்து புரிந்து கொள்ளக்கூடிய அவசியம் இருக்குது. இந்த மூணையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். முத்தகல்லிம் அப்படின்னா ஒரு செயலை நான் செய்கிறேன் அப்படின்னா என்னை பற்றி சொல்கிறேன். நான் போனேன், நான் வந்தேன், நான் உட்கார்ந்தேன், நான் சாப்பிட்டேன், நான் எழுதினேன், நாங்கள் போனோம். பன்மையாகும். நான்றது ஒருமை. நாங்கள், நாங்கள் போனோம், நாங்கள் எழுதினோம், நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்லாம் பேசுகிறேன். ஸோ எங்கள், நாங்கள் அப்படின்னு பேசக்கூடிய அனைத்தும் தன்னிலை. ஓகேங்களா? இங்கிலீஷில் ஃபஸ்ட் பர்சன் சொல்லுவாங்க, I, V, நான், நாங்கள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து தன்மை பெயர், நான், நாங்கள் அப்படிங்கிறது தன்மை பெயர், எங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து us, we, I, me, mine இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கும். இது எல்லாமே ஃபஸ்ட் பர்சன் சொல்லுவாங்க. இதுதான் தன்னிலை. இங்கே அரபியில் வந்து முத்தகல்லிம். ஓகேங்களா? அரபியில் என்னது? முத்தகல்லிம். அதாவது தன்னை பற்றி சொல்லக்கூடிய எல்லாமே முத்தகல்லிம் தான். இது வந்து இஸ்மிலலாம் பார்க்க முடியாது இல்லைங்களா? இது வந்து ஃபியலுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கும். எப்படிங்கிறத போக போக புரிஞ்சுப்பீங்க. இப்போ அதை போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். ஸோ வந்து ஒரு வேர்ப், ஒரு ஃபியால், ஒரு வினை சொல்லை எடுத்துக்கிட்டா அது ஆண் பாலா பெண் பாலா இருக்கா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருமையா, இருமையா, பன்மையா அப்படின்ற பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுபோல் அது தன்னிலையா, முன்னிலையா, படர்க்கையா, ஃபஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா அப்படிங்கிற பார்வையை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா முத்த கல்லிமா எடுத்துக்கோங்க. நான் செய்தேன், நாங்கள் செய்தோம், நான் சாப்பிட்டேன், நாங்கள் சாப்பிட்டோம், நான் எழுதினேன், நாங்கள் எழுதினோம், இப்படி சொல்லக்கூடிய எல்லாமே தன்னிலை தான். இதுக்கு முத்தகல்லிம் அப்படின்ற பெயர் இருக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்தது முஹாத்தப் ஹாலிர், முன்னிலை. இந்த முன்னிலை என்ன? இப்போ நான் நாங்கள்னு சொன்னால் தன்னிலை. முன்னிலைன்னா நமக்கு முன்னாடி யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம்? நீ, நீங்கள், நீங்கள் இருவர், நீங்கள் பலர், நீ ஒருத்தர், நீ ஒருத்தி அப்படின்ற கூடிய இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே என்னதுதான்? முன்னிலை தான். இப்போ நான் ஒரு விஷயம் பேசுகிறேன், பேசிகிட்டு இருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் பர்சன். யாருக்கு முன்னாடி பேசுகிறேனோ முன்னாடி இருந்து கேட்டுட்டு இருக்காங்களே அவங்கக்கிட்ட நீங்கள் வந்தீங்க, நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த கேட்டுட்டு இருக்கக்கூடிய நபர் வந்து முன்னிலை இல்லையா? அப்படின்ற பார்வையே நமக்கு வந்து நமக்கு மற்ற கிராமர்லேருந்து கிடைச்சிருக்கும். அரபியை பொறுத்த வரைக்கும் எதிர்க்க இருக்கக்கூடியவங்கள நீ வந்த, நீ சாப்பிட்ட, நீ உட்கார்ந்த, நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் மூணு பேர் வந்தீங்க, நீங்கள் பல பேர் வந்தீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தவங்கள்ட்ட நீ, நீங்கள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருந்துச்சுன்னா அது முன்னிலை. அதுக்கு அரபிக்கில் முஹாத்தப் ஹாலிர். என்னுடைய இந்த கிளாஸில் நான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வந்து முஹாத்தப். ஓகேங்களா? ஸோ முஹாத்தப் அப்படின்னா முன்னிலை, செகண்ட் பர்சன். ஓகேங்களா? அடுத்தது காயிப் இல்லையா? காயிபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக ரெண்டையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுனால உங்களுக்கு புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. முத்தகல்லிம் அப்படிங்கும்போது தன்னிலை, முஹாத்தப் அப்படின்னா முன்னிலை, ஃபஸ்ட் பர்சன், செகண்ட் பர்சன். காயிபு தேர்ட் பர்சன், அதாவது படர்க்கை. படர்க்கை அப்படின்னா அவன் வந்தான், அவர்கள் இருவர் வந்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் வந்தார்கள், அவள் ஒரு பெண் வந்தாள், அவர்கள் இரண்டு பெண்கள் வந்தார்கள். இப்படி அவள், அவன், அவர்கள், அது அப்படின்னு பயன்படுத்தினா அது படர்க்கை. அவங்கள பேராக கூட சொல்ல முடியும். அவர்களை வந்து ஜெயிது வந்தான் அப்படின்னாலும் அது தேர்ட் பர்சன் தான் இல்லையா? அப்போ அவன் வந்தான், ஜெயிது வந்தான், அவள் வந்தாள், ஐஷா வந்தாள் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அது எல்லாமே என்னதுதான்? படர்க்கை. மூணாவது நபரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அப்போ அவங்க என் கண்ணுக்கு எதிர்க்க இல்லை, அவங்க காய்பா இருக்காங்க. காய்ப்னா கைப் அப்படின்ற வார்த்தை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குரான்ல கைப் அப்படின்னா மறைவான ஞானத்துக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மறைந்த ஒரு விஷயத்தை நம்மளை நம்மள்கிட்ட விசிபிளாக இல்லை, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இல்லை அப்படிங்கும்போது அது காயிப் இல்லைங்களா? அதுதான் காயிப். அதுலேருந்து வந்தது தான் மறையக்கூடியது அப்படின்ற பொருளில் காயிப் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம கண் முன்னாடி இல்லாத தேர்ட் பர்சன், நமக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இன்டெரக்டாக இருக்கவங்க, டைரக்டாக இருக்கிறவங்க தான் என்னது செகண்ட். நமக்கு எதுக்கு டைரக்டாக இருக்கவங்க செகண்ட் பர்சன், ஆனால் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இன்டெரக்டாக இருக்கிறவங்க தேர்ட் பர்சன், அதுதான் படர்க்கை. அதுக்கு அரபிக்கில் காயிப். ஸோ அவன், அவள், அது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே என்னது தான்? காயிப் தான், அதாவது படர்க்கை தான். அதுக்கு இங்கிலீஷில் தேர்ட் பர்சன். ஸோ ஒரு வேர்பை, ஒரு ஃபியலை நம்ம வந்து தன்னிலையா, முன்னிலையா, படர்க்கையா, ஃபஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா, அதாவது முத்த கல்லிமா, முஹாத்தபா, காயிபா அப்படின்ற பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால முத்தகல்லிம், முஹாத்தப், காயிப் அப்படிங்கிறத இல்மு சர்ஃபுக்கு கீழே இந்த வார்த்தைகளை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
வீடியோவை இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.